ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். கிராமத்து தோழி வாங்க. இன்றைக்கி ஒரு சூப்பரான ஒரு துவையல் செய்ய போகிறேங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. கருப்பு உளுந்து வச்சு துவையல் செய்ய போகிறேன். உளுந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சி. வெயில் நாளில் அடிக்கடி இந்த துவையல் செஞ்சு சாப்பிடுங்க. சின்ன பிள்ளைங்களுக்கு கொடுங்க. நல்லா எலும்பு வலுப்பெறும், இடுப்பு வலியெல்லாம் போக்கும், கர்ப்பப்பைக்கும் ரொம்ப நல்லது. கருப்பு உளுந்து கிடைச்சதுன்னா உளுந்துல செய்யுங்க. இல்லை வெள்ளை உளுந்து இருந்தாலும் பரவாயில்ல. உளுந்து துவையல் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. வாணல் வச்சுருக்கேன். வெறும் வாணலில் தான் உளுந்து சேர்த்து வறுத்து விட்டுக்க போகிறேன். அது கூடவே மிளகாவும் ரெண்டு பல்லு பூண்டும் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். உங்களுக்கு எண்ணெய் விட்டு நீங்கள் வறுக்கணும்னா நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு ஸ்பூன் சேர்த்து நீங்கள் வறுத்து விட்டுக்கலாம். உளுந்து ஓரளவுக்கு நல்லா வறுத்து வந்ததும் தனியாக சேர்த்துக்கலாம். அப்போ தான் தனியாக வறுக்கிறதுக்கும் உளுந்து நல்லா வறுத்து வரவும் கரெக்டாக இருக்கும். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். எந்த துவையலாக இருந்தாலும் கருவேப்பிலை ஒரு கொத்து சேர்த்து அரைங்க. பிள்ளைங்களாம் அப்படியே கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. இதை மாதிரி நம்ம எதனா செய்யும் போது அதில் சேர்த்து கொடுத்தோம்னா அவங்களுக்கு உள்ளுக்கு போகும். உளுந்து நல்லா வறுத்து வாசம் வந்துடுச்சு. இப்போ இதில் புளி எடுத்து வச்சிருக்க சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு உப்பு புளியும் சேர்த்துக்கலாம். இது கூடவே தேங்காய் சேர்த்துக்கலாம். துருவிய தேங்காய் சேர்த்துக்கலாம். சேர்த்து லேசாக வறுத்து விட்டுக்கலாம். வறுத்து விட்டாச்சு. தேங்காய் சேர்த்து அதிக நேரம் வறுக்க வேணாம். அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு ஆற வச்சு இதில் தண்ணி கொஞ்சம் சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். துவையல் அரைச்சிட்டு வந்தாச்சு. சூப்பரான கருப்பு உளுந்து துவையல் ரெடி ஆகிடுச்சுங்க. இதை மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிராமத்து தோழி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.